ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் எனை உருக்கும் என் காதலே நாவல் பகுதி பதினொன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தென்றல் வீட்டிலிருந்து இறங்கியதும் முதல் வேலையாக ஒரு ஆட்டோ பிடித்து அருகில் இருக்கும் கோயிலுக்கு தான் வந்தாள். தனக்கு இந்த வேலை கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டியவள் கோயில் வாசலுக்கு வந்து மஞ்சள் கயிறு ஒன்றை வாங்கி கொண்டாள். அருகில் இருக்கும் நகை கடையிலிருந்து தாலி ஒன்றையும் வாங்கி கொண்டவள் இரண்டையும் பேக்கில் திணித்துவிட்டு இன்டர்வியூ நடைபெறும் பள்ளிக்கு வந்து சேர்ந்து தன் முறை வரும் வரை பொறுமையாக காத்திருந்தாள். இதே நேரம் சாரதி மும்பை முழுவதும் தென்றலை தேடி அலைந்து கொண்டிருந்தான். தனக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் தென்றலின் புகைப்படத்தை காண்பித்து அவளை எங்காவது பார்த்தால் தன்னிடம் கூறுமாறும் கூறியிருந்தான். ஆனால் இன்றளவும் அவளை பற்றியோ அவளது வீட்டாரை பற்றியோ எந்த ஒரு தகவலும் சாரதிக்கு கிடைக்கவில்லை. அவள் கூறியது பொய்யாகத்தான் இருக்கும் என்று அவனுக்கே தெரியும். ஆனாலும் விழிகளில் தேடல். அவளை இழப்பதும் உயிரை இழப்பதும் ஒன்று என்று அவனுக்கு தோன்றியது. தன்னிடம் கோபத்தையே காட்டினாலும் பரவாயில்லை, அவள் தன் கண்முன் இருந்தாலே போதும் என்று கூட அவன் மனம் நினைத்தது. இதே தவிப்பும் வலியும் தென்றலுக்கும் உண்டு. ஆனாலும் அதைவிட அப்பாவின் இழப்பும் அவர் மீது விழுந்த பழியும் அவளுக்கு பெரிதாக தோன்றியது. தென்னவனும் அம்மாவும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு வீடு வந்து சேரவும் பின்னாலேயே ஆட்டோவில் வந்து இறங்கிய தென்றலின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அவளுக்கு வேலை கிடைத்து விட்டது என்று அவள் முகமே கூறியது. என்னம்மா வேலை கிடைச்சிடுச்சா? அம்மா உற்சாகத்தோடு கேட்டார். ம், கிடைச்சிடுச்சுமா. ஆனா சம்பளம் தான் ரொம்ப கம்மி. எவ்வளோ அம்மா? இருபதாயிரம். சரி விடு, இந்த வேலையை பார்த்துட்டே நீ வேற வேலையை தேடிக்க. தேடிக்கலாம் தாம்மா, ஆனா வேலை கிடைக்கணுமே. இங்க வேலை கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்கு. இருபதாயிரத்தை வச்சுக்கிட்டு வாடகை, கரண்ட் பில்லு, தண்ணி பில்லு, அது இதுன்னு ஏகப்பட்ட செலவு இருக்கு. நம்ம மூணு பேரும் சாப்பிடணும், மருந்து மாத்திரை பார்க்கணும். எப்படி சமாளிப்போன்னு தெரியலையேம்மா. நீ ஏம்மா பயப்படுற? தென்னவனும் ஏதாவது வேலைக்கு போகட்டும், நானும் ஏதாவது. வேண்டாம்மா, நீங்க வீட்லயே இருங்க. தென்னவன் தென்றல் இருவரும் ஒரே குரலில் கூற, இல்லம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் ஏதாவது வீட்டு வேலைக்கு போறேனேம்மா. அதெல்லாம் வேண்டாம்மா, என் சம்பளத்திலேயே சமாளிச்சுக்கலாம். நீங்க சொன்ன மாதிரி தென்னவனும் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டா நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துடும். நீங்க வீட்லயே இருங்க, அதுதான் உங்களுக்கு மரியாதை, எங்களுக்கும் மரியாதை.
சரிம்மா, அதை விடு. சாயந்தரம் மறக்காம கோயிலுக்கு போய் தாலிய கழட்டி உண்டியல்ல போட்டுடுறேம்மா. இதையே எத்தனை தடவை சொல்லிட்டு இருப்பீங்க? சொன்னாதான் நீ செய்வ போல இருக்கு, அதனாலதான் சொல்லிட்டே இருக்கேன். தென்னவன் வீட்டை திறக்க கோபமாக வீட்டிற்குள் சென்றாள் தென்றல். மாலை அம்மா தென்னவனோடு கோயிலுக்கு வந்த தென்றல் அம்மா கண்முன் கழுத்தில் தொங்கும் தாலியை கழற்றி உண்டியலில் போட்டாள். அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்ட அம்மா இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அம்மாவை ஏமாற்றி விட்ட குற்ற உணர்ச்சி அவளை இம்சிக்கவே செய்தது. சாரதி கட்டிய தாலியை கழற்றி உண்டியலில் போட்டு விடுவது என்றுதான் அவளும் நினைத்தாள். ஆனால் ஏனோ அவள் மனம் லேசாக சாரதி பக்கம் சாய்ந்தே இருந்தது. சாரதி என்ன தப்பு செஞ்சாரு? நான் அவரையும் வெறுக்கணும். அவர் சைட்ல இருந்து யோசிச்சா அவர் எந்த தப்பும் பண்ணலையே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த முகிலன் தான். அவன் தான் அவர் மனசையும் திசை திருப்பி இருப்பான். அதனால அவனுக்கு என்ன லாபம் கிடைச்சதுன்னு தெரியல. யோசித்து யோசித்து தென்றலின் தலையே புண்ணாகி போனது. விடை மட்டும் கிடைத்த பாடில்லை. இப்படியே ஆறு மாதம் ஓடிவிட்டது. தென்றலும் குடும்பமும் படாத பாடில்லை. தென்னவனுக்கு இதுவரை எந்த வேலையும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் இரண்டு வேளை அல்லது ஒரு வேளை மட்டும் உண்ட நாட்களும் உண்டு. அப்போதெல்லாம் கலங்காத தென்றல் இன்று வேரோடு சாய்ந்து விட்டாள். ஆம், பள்ளி முடிந்து அவள் பேருந்து காத்து நிற்கும் போது அது வழியாக முகிலனின் கார் பாய்ந்து சென்றது. இறக்கிய கார் கண்ணாடி வழியாக முகிலனை மிகவும் தெளிவாக கண்டாள் தென்றல். அவள் இதயமே நின்று விட்டது. அன்று வீட்டிற்கு வந்தவனின் பார்வையே சரியில்லை. பாய்ந்து சென்ற கார் சிறிது தூரம் சென்று அப்படியே நின்று பின்னால் வருவதை கண்ட தென்றல் வெடவெடத்து போனாள். அவன் தன்னை பார்த்து விட்டான் என்பது அவளுக்கு புரிந்தது. தப்பிக்க வழி தேடி விழிகளை ஓடவிட்டவள் பேருந்து நிறுத்தத்தில் இருக்கும் டீ கடைக்குள் தஞ்சம் புகுந்தாள். அவள் யாருக்கோ பயந்துதான் கடைக்குள் ஒளிகிறாள் என்பதை புரிந்து கொண்ட கடைக்காரர் திரையை இழுத்து போட்டு அவளை பாதுகாப்பாக மறைத்து வைத்தார். முகிலனின் கார் பேருந்து நிறுத்தத்தில் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கிய முகிலன் பேருந்து காத்து நிற்பவர்களின் இடையே தென்றலை தேடினான். இங்க தானே நின்னுட்டு இருந்தா, நான் பார்த்தேனே, ஆனா இப்ப அவளை காணோமே. அவள மாதிரியே வேற ஏதாவது பொண்ணா இருப்பாளோ? முணுமுணுத்தவன் டீ கடைக்கு வந்தான். அண்ணே, ஒரு டீ. கடைக்காரர் டீ போட்டு கொடுக்க ஆற அமர அந்த டீயை குடித்து முடித்தவன் டீ பருகி முடிக்கும் வரை விழிகளை ஓடவிட்டு அவளை தேடிக்கொண்டுதான் இருந்தான். ஆனால் கடைசி வரை அவள் கண்ணில் சிக்கவில்லை. ஏமாற்றத்தோடு டீ கிளாஸை கடைக்காரரிடம் கொடுத்தவன் ஒரு நூறு ரூபாய் தாளை எடுத்து கடைக்காரரிடம் கொடுத்துவிட்டு மீதியை வாங்காமல் நகர்ந்தான். சார், பாக்கி வாங்காம போறீங்க? கடைக்காரர் கூற, மிச்சத்தை டிப்ஸா வச்சுக்க.
டீ பத்து ரூபாய் தான் சார். வச்சுக்கையா, அவன் எரிச்சலாக கூறிவிட்டு சென்றே விட்டான். நிம்மதி பெருமூச்சு விட்டவள் கடைக்காரருக்கு ஒரு நன்றி கூறிவிட்டு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அப்போது வந்து நின்ற பேருந்து அவள் செல்ல வேண்டிய பேருந்து இல்லை என்று அறிந்தே ஏறிக்கொண்டாள். வீட்டை அடைந்தவள் அம்மா தென்னவனிடம் விஷயத்தை கூற, இனி என்னக்கா பண்றது, இனிமே உன்னால வேலைக்கு போக முடியாதே. தென்னவனின் குரலில் பயம். பயப்படாத தென்னவா, கடவுள் நமக்கு ஒரு வழியை நேத்தே காட்டிட்டாரு. ஆனா அது சாரதியோட சொந்த ஊர் திருச்செந்தூர் ஆனதாலதான் நான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருந்தது. இப்போ ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு தோணுது. முகிலனை விட சாரதி ஒன்னும் மோசம் இல்லைன்னு எனக்கு தோணுது. நாம இப்ப பாதுகாப்பா இருக்கணும். நமக்கு பாதுகாப்பு தேவை, அவ்வளவுதான். என்னம்மா சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல தென்றல் கேட்க, தென்றல், நம்ம பக்கத்து வீட்டு பொம்மி இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு திருச்செந்தூர்ல ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுல வீட்டு வேலை பாக்குறாளாம். மாசம் அவளுக்கே முப்பதாயிரம் சம்பளம் வருதாம். இத்தனைக்கும் சாப்பாடு, துணிமணி, தங்க இடம் போக ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை போனஸ்ன்னு சொல்லி அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு சும்மாவே குடுக்கறாங்களாம். அந்த வீட்டு பாட்டி அம்மாவையும் அந்த வீட்டு அம்மாவையும் பாத்துக்க படிச்ச ஒரு பொண்ணு தேவைப்படுறாளாம். தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா சொல்லுமான்னு சொல்லி பொம்மி மக கிட்ட அந்த வீட்டு பெரியவர் சொல்லி இருக்காரு. ஆள் கிடைக்காட்டி மட்டும் நியூஸ் பேப்பர்ல விளம்பரம் பண்ணலாம், தெரியாத பொண்ணுங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லி இருக்காரு. உனக்கு சம்பளம் கம்மின்னு பொம்மிக்கு தெரியும், நான் அதை பல தடவை சொல்லியிருக்கேன். தென்றல அந்த வீட்டுக்கு வேலைக்கு அனுப்புனீங்கன்னா உங்க கஷ்டம் எல்லாம் தீந்துடும் அப்படின்னு பொம்மி நேத்தைக்கு தான் சொன்னாங்க. யோசிச்சு சொல்றேன்னு சொன்னேன். இதுல யோசிக்க என்ன இருக்கு பரிமளா? பெரிய இடம், அதே மாதிரிதான் அந்த வீட்டுல இருக்கிறவங்களுடைய மனசும் ரொம்ப பெருசு. அந்த வீட்டு மூத்த பையன்தான் அந்த வீட்டோட ஆணிவேர். அவரு பேரு கண்ணன். அப்புறம் அந்த வீட்டுல இருக்கிறது தாத்தா பாட்டி, கண்ணனோட அம்மா, பின்ன கண்ணனுக்கு ஒரு தங்கச்சி, அந்த பொண்ணு பேரு மங்கையாம். அப்புறம் ஒரு தம்பி இருக்காராம், அவர் பேரு செழியனா. எல்லாரும் ரொம்ப ரொம்ப கண்ணியமானவங்கன்னு என் பொண்ணு சொல்லியிருக்கா. நீ தைரியமா தென்றல அந்த வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பு, உங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும். அப்புறம் கண்ணன் தம்பிக்கு வேற ஒரு பேர் இருக்குதாம். ஆனா பாட்டியம்மா அவரை கண்ணா கண்ணான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அந்த பேரே வீட்டு பேர் ஆயிடுச்சாம். அவருடைய உண்மையான பேரை எல்லாரும் மறந்தே போயிட்டோன்னு சொல்லி என் பொண்ணு குறும்பா சொல்லுவா அப்படின்னு ரொம்ப பெருமையா ரெண்டு மணி நேரம் அந்த வீட்டை பத்தி புகழ்ந்து தள்ளிட்டாங்க பொம்மி. சாரதியோட சொந்த ஊர் திருச்செந்தூர்னு நீ சொன்னதாலேயே முதல்ல திருச்செந்தூர் வேண்டான்னு தான் நினைச்சேன். இந்த வேலை வேண்டான்னு சொல்லி பொம்மி கிட்ட இன்னைக்கு சொல்லிடலான்னு நினைச்சேன். ஆனா அந்த முகிலன் படுபாவி இங்க இருக்கான். இருக்கிறது கூட பரவாயில்ல, உன்னை அவன் பார்த்துட்டான். பார்த்தது கூட பரவாயில்ல, நல்ல ஞாபகம் வச்சுட்டு உன்னை தேடியே வந்துட்டான். இதுக்கு மேல இங்க இருக்கிறது சரின்னு எனக்கு படல. நீ என்னம்மா சொல்ற?
அம்மா, நீங்க சொன்ன மாதிரி முகிலனை விட சாரதி ஒன்னும் மோசம் இல்லம்மா. நமக்கு இப்ப பாதுகாப்பு தான் முக்கியம். நாளைக்கே கிளம்பிடலாம். பொம்மி அம்மா கிட்ட அந்த வேலைக்கு நான் வரேன்னு சொல்லி அவங்க பொண்ணு கிட்ட சொல்ல சொல்லுங்க. சரிம்மா, நான் சொல்லிடுறேன். ஏனோ தென்றலின் மனம் சாரதிக்காக ஏங்கியது. அவனோடு சேர்ந்து வாழும் எண்ணம் எதுவும் அவளுக்கு இல்லை என்றாலும் திருச்செந்தூர் சென்றால் சாரதியை காணும் பாக்கியம் தனக்கு கிடைக்குமா என்று அவள் மனம் ஏங்குவதை அவளால் தடுக்க இயலவில்லை. சாரதியோட சொந்த ஊர் திருச்செந்தூர்னு சொன்னாரு. ஆனா அவர் எங்க வேலை பாக்குறாருன்னு தெரியலையே. என்ன ஆனாலும் வேலைக்கு போற சாக்குல சாரதிய பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும். அவருடைய வீட்டை கண்டுபிடிக்கணும். அவர் அங்கதான் இருக்காருன்னா அவருக்கு தெரியாம ஒரு தடவையாவது அவரை பார்த்துடணும். மனதில் முடிவு செய்தாள் தென்றல். அப்போதே அம்மா பொம்மி அம்மாவின் வீட்டிற்கு சென்று தென்றல் அந்த வேலைக்கு வர தயார் என்று தெரியப்படுத்த அதை பொம்மியும் உடனே தன் மகளுக்கு போன் செய்து கூற, சரிம்மா நான் பெரியவர்கிட்ட சொல்லிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்த பொம்மியின் மகள் சில நிமிடங்கள் கழித்து அழைத்தாள். அம்மா, அந்த பொண்ணை உடனே கிளம்பி வர சொல்லுங்க, நாளைக்கே வேலையில சேர சொல்லிட்டாரு பெரியவரு. சரிம்மா நான் சொல்லிடுறேன் என்று கூறி அழைப்பை துண்டித்த பொம்மி தென்றலின் அம்மாவிடம் விஷயத்தை கூற, என்னக்கா சொல்றீங்க, நாளைக்கே வேலையில ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்களா? ஆமா, என்னாச்சு பரிமளா, வேற ஏதாவது பிரச்சனையா? இல்லக்கா, நாங்களும் தென்றலோட திருச்செந்தூர் போயிடலான்னு நினைக்கிறோம். தென்னவனுக்கு இங்க எந்த வேலையும் கிடைக்கல. அங்க திருச்செந்தூர்லயாவது அவனுக்கு ஏதாவது வேலை கிடைக்குமான்னு தேடி பார்க்கலாமே. அதுவும் நல்ல ஐடியா தான். அப்படின்னா நீங்களும் தென்றல் கூடவே கிளம்பி போயிடுங்க. என்னக்கா சொல்றீங்க, வீட்டை காலி பண்ணி சாவிய ஓனர் கிட்ட கொடுக்க வேண்டாமா? அவர் காசு தர வேண்டியதா இருக்கு, அதை வாங்க வேண்டாமா? இப்படி கொஞ்சம் ஃபார்மாலிட்டி எல்லாம் இருக்கே. ஓ, அப்படி இருக்கு இல்லையா? சரி பரவாயில்ல, நீங்க மூணு பேரும் இன்னைக்கே இப்பவே கிளம்பிடுங்க. வீட்டை காலி பண்ணி பொருட்களை எல்லாம் ஒரு லாரியில ஏத்தி நானே அனுப்பி வச்சிடுறேன், போதுமா? ரொம்ப நன்றிக்கா. நன்றி எல்லாம் எதுக்கு பரிமளா, நீங்க இங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நீங்க நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். அக்கா, உங்க பொண்ணு பேரு சுகந்தா தானே? ஆமா பரிமளா, அவ புருஷனும் அந்த வீட்டுலதான் வேலை பாக்குறாரு. ரெண்டு குழந்தைங்களும் உண்டு. அங்க வேலை பாக்குறவங்களுக்கு தங்க வசதியா பக்கத்திலேயே அடுக்குமாடி கட்டி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கும் அங்கேயே ஒரு வீடை கொடுப்பாங்க. நீங்க உடனே கிளம்புங்க. சரிக்கா. திருச்செந்தூர் போனதும் என்ன மறந்துடாத பரிமளா, அடிக்கடி போன் பண்ணு. கண்டிப்பாக்கா, உங்களை மறக்க முடியுமா? சரி, சீக்கிரமா கிளம்புற வழிய பாருங்க. சரிக்கா. வீட்டிற்கு வந்த அம்மா விஷயத்தை கூற முதல் வேலையாக தன் பள்ளி தலைமை ஆசிரியையை அழைத்து தான் இனி வேலைக்கு வரப்போவதில்லை என்று தெரிவித்தாள் தென்றல். அதன் பிறகு அன்றே அப்போதே மூவரும் அங்கிருந்து திருச்செந்தூர் கிளம்பிவிட்டனர். பகுதி பதினொன்று நிறைவடைந்தது. பகுதி பனிரெண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.